உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், தன்னுடைய அனைத்து விதமான செயல்களையும் தியாகம் செய்ய காத்திருக்கும் கேதுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு, சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட டிசம்பர் மாசம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போறாங்க, என்னதான் செய்ய காத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்ம நிறைய டேட்டா கொடுத்தாச்சு இல்லையா? இந்த பிளான்ட் இங்க இருக்கு, இங்க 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 அப்படின்னு. இப்போ கேது, மிஸ்டர் கேது நட்சத்திரநாதன் எங்க இருக்காருன்னா அந்த இடத்துலயே தான் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் எங்க இருக்காரு? அவரோட பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். ராசிநாதனும் வலுவாக நட்சத்திரநாதனும் ஓரளவுக்கு ராசிநாதனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது ஒரு மாதிரி வைஸ் வெர்சாவா மக நட்சத்திரக்காரர்களுக்கு பயங்கரமான செல்வாக்கையும் சொல்வாக்கையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய தன்மையை இந்த மாதம் இனிதே தர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ராசிநாதன் ஆல்மோஸ்ட் 5ஆம் இடத்துல அமர்தல் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதுவும் குருவனுடைய பார்வையில், அவருடைய 9ஆம் வீட்டு அதிபதி பார்வையில் இருக்கிறது அப்படின்றது வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நான் வந்து அதை சொல்லணும். கிட்டத்தட்ட நான் ராசிநாதன் குருவோட பார்வையில, பத்தாவதுக்கு சூரியனோட, சுக்கிரனோட, புதனோட, இங்கிருந்து செவ்வாய் வேற பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய செவ்வாய் இங்கிருந்து சனியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த தடவை டிசம்பர் மாதம் ஒரு பிற்பகுதி இருக்கு. ஸோ முதல் பகுதி பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வீடு மாத்தலாமா, இடம் மாத்தலாமா, வண்டியை மாத்தலாமா, ஊரை மாத்தலாமான்ற மாதிரி மாற்றத்தை பற்றிய சிந்தனைகள் நிறைய மேலோங்கும். டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நிறைய மாற்றங்கள் குறித்த ஒரு சிந்தனை எழும். எதுவா இருந்தாலும் இதை மாத்திட்டு அதை பண்ணலாமா, இந்த இடத்துல அதை மாத்தலாமா, வீட்டுல இருந்தா சோஃபா வாங்க மாத்தி வைப்போமா, இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்ற மாதிரி கொஞ்சம் ஆல்டர்னேட் ஒர்க்கு, அலைன்மெண்ட் ஒர்க் எல்லாம் இந்த தடவை வந்து நீங்க பண்ணுவீங்க. யாரு? மக நட்சத்திரக்காரர்கள். ஓகே, ரொம்ப டீப் அனலைஸ்மெண்ட், ரொம்ப திங்கிங், ரொம்ப ஒரு விஷயத்தை பத்தி டீப்பா அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எங்க எதை பண்ணா அடிச்சு தூக்க முடியுன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள்ள போகுது. ஏன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே சிந்தனையை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். இந்த சிந்தனையை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது வாவ் சூப்பர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராசிநாதன் 2, 5, 3, 7, 11 இடங்கள்லாம் இருத்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொடுப்பனையை தரக்கூடிய ஜாதக அமைப்பா இருக்கும் இல்லையா? அந்த வகையில பார்த்தோம்னா நிறைய 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. முதல் ஒரு 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நிறைய எனக்கு எனக்குன்னு சில விஷயங்களை பண்ணிப்பீங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வம், உங்களுடைய கௌரவம், உங்களுக்காக நான் வெளில தெரியணும், 4 பேர் தள்ளி விட்டு நான் ஓடணும், போட்டியில நான் ஜெயிக்கணும், நான் வெளியில தெரியணும். ஏன்னா இந்த 5ஆம் இடம் தான் பெயர் புகழை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம், நான் சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா? அப்ப ராசநாதன் போய் 5ஆம் இடத்துல அமரும் போது தனக்கான பெயர், தனக்கான புயல், தனக்கான அடையாளம், அங்கீகாரத்திற்காகவே வந்து இந்த மாதம் முழுமையும் நாம் செலவிடக்கூடிய தன்மையாக இருக்கும்.
நிறைய பேருக்கு கொஞ்சம் ஒற்றை தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள், கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு, கண்ணாடி போடணும், ஒற்றை தலைவலி வர்றது, கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் கூட இருக்கக்கூடிய கிரகங்களுமே பஞ்சமாதிபதியோட பார்வையில இருக்கிறது ஒரு பக்கம் நல்லதா கெட்டதான்னு பார்த்தா சூப்பர் தான். ஆனா அதை தாண்டியுமே வந்து நம்ம இடத்துல யாரோடையும் இல்லாம நம்ம தனியா உட்காந்துருக்கோம். ராகுக்கு கேது பார்வை, கேதுக்கு ராகு பார்வை, அந்த ராகுவை அங்கிருந்து குரு வேற பாக்குறாரு. இந்த ட்ரையாங்கிள் காம்பினேஷன்ல எப்படி இருக்க போகுது மக நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓரளவுக்கு நிறைய டீப் அனலைஸ் பண்ணிட்டு வர்றது. குழந்தையா இருந்தாலும் சரி, அது பெரியவர்களா இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் ஏதோ அப்படியே போயிட்டு அப்படின்ட்டு திரும்ப வரும். பெரியவர்களா இருந்தாலும் கொஞ்ச நேரம் எங்கேயாவது தாட் ப்ராசஸ் போயிட்டு திரும்ப வரும். தன்னுடைய வீடை குறித்த கவலை மட்டுமே, தன்னுடைய உடைமை குறித்து, வீடை குறித்து, எனக்காக வர வேண்டியதை குறித்து, என்னுடைய இதை குறித்த கவலை மட்டுமே இருக்கும். சம்டைம்ஸ் சில பேருக்கு தன்னுடைய கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ ஒரு மாதிரியான ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கிறது, இல்லை ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, இப்படி இருக்காங்களே, இப்படி இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோட இந்த மாசம் நகருதுன்றது முதல் 15 நாட்கள் மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஓகே, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டியுமே போயிட்டு 7ஆம் இடத்துல அமர்ந்திருத்தல், அவருடைய வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார்ன்ற போது கொஞ்சம் கணவன் மூலமாக மனைவிக்கு சந்தோஷம், மனைவி மூலமாக கணவனுக்கு மகிழ்வுன்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லவைகள் எல்லாம் வந்து கூடக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. இருந்தாலுமே அதை பண்ணியிருக்கலாமே அதை பண்ணியிருக்கலாமேன்ற மாதிரி இருக்கும். 4ஆம் இடம் வலிக்கிறது, அதுக்கப்புறம் 5ஆம் இடம் வலிக்கிறது. இந்த ரெண்டு அமைப்புமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அது 10ஆம் இடம் 12ஆம் இடத்தோட தான் கனெக்ட் ஆகுதுன்ற போது கொஞ்சம் டெக்னிக்கலா யோசிச்சோம் அப்படின்னா மகநட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆசை அதிகரிக்கும். இந்த தடவை இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், எனக்குன்னு சில விஷயங்களை பண்ணிக்கணும், எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு குட்டியா எனக்குன்னு ஒரு செடி வச்சுக்கணும், குட்டியா எனக்குன்னு ஒரு இடம் வச்சுக்கணும், குட்டியா எனக்குன்னு ஒரு 4 செலவு, எனக்கு எனக்கு எனக்குன்னே ஓடப்போகுது இந்த தடவை மகநட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய, உங்களுக்கான தேவைக்காக சில விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய, உங்க தேவைக்காகவே வேலைகளை இந்த மாதம் முழுவதும் செய்து முடிக்கக்கூடிய தன்மையாக இந்த ஒரு மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி படிப்பீங்க அப்படின்னா பயங்கரமா டீப் அனலைஸ்மெண்ட் பண்ணுவீங்க. நிறைய பிள்ளைங்க இந்த தடவை மேக்ஸ் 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 மேக்ஸ்லயே உட்காந்துருப்பாங்க. ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி போதும்ப்பா மேலோட்டம் எழுதுனா போதும் அந்த பாடத்தை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் விடுவேன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா 4ஆம் இடம் ஒழுக்கும் போது 4ஆம் இடம்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான வித்யாஸ்தானம் நான் சொல்லியிருக்கேன். நிறைய வித்தைகள் வரக்கூடிய இடம். ரொம்ப அப்படியே நிறைய பிள்ளைங்க வந்து மைனூட்டா யாரெல்லாம் செஸ் விளையாடுறாங்களோ, கேரம் போர்டு விளையாடு, என்ன சொல்றாங்க, இன்டோர் கேம் விளையாடுற பிள்ளைங்களுக்கெல்லாம் சூப்பரான டைம் பீரியட். ரொம்ப அறிவு மேலோங்கும், ரொம்ப அனலைஸ் பண்ணி அழகா வந்து எதிரி அசால்ட்டா தட்டி தூக்குவாங்க. நிறைய சிந்தனைகள் மேலோங்கிட்டே இருக்கும். அது நல்லவையா கெட்டவையான்றது உங்களுடைய நாட்டனார் ஸ்கோப்ல தான் தீர்மானம் செய்யப்பட போகிறது. இருந்தாலுமே உங்களுக்காக அடுத்தவர்களை எப்படி பயன்படுத்தி கொள்வது என்கிற ஒரு தன்மைக்குள் இந்த தடவை மகநட்சத்திரக்காரர்கள் வந்து போவீர்கள். அந்த கேது வந்து ஒரு 3 விதமா செயல்படும்.
ஒன்று ஞானக்காரகன், ஒன்று யோகக்காரகன், ஒன்று போகக்காரகன்னே பேர் இந்த கேதுவுக்கு. இந்த சிம்மத்துல இருக்கலாம் கொஞ்சம் அப்படியே போகத்தை அனுபவிக்கக்கூடிய, எல்லாமே எனக்கு வேணும் என்கிற தன்மையில் ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த தடவை கொஞ்சம் இயங்குகிற காரணத்தினால கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கும் எல்லார்கிட்டையுமே, எல்லா விஷயத்திலுமே மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க மக நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க லக்ன புள்ளி மகத்துல இருந்தாலும் சரி, இல்ல மகத்துல ஏதோ ஒரு பிளான்ட் இருந்தாலும் இந்த தடவை இந்த அமைப்போட தான் அந்த தன்மை என்பது வெளிப்பட காத்திருக்கிறது. ஓகேவா? படிக்கிற பிள்ளையா இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி டீப் அனலைஸ் பண்ணிட்டு வருமா. ரெண்டாவது என்னன்னா, அந்த கேதுனால தடை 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 நடக்கிறேன் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை வருது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நிக்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய பிளான் போட்டுட்டு சின்ன பிளானை வந்து நடக்கலன்னு யோசிக்கிற மாதிரியான விஷயம் தான் இது. இப்போ பிளானை கொஞ்சம் கம்மி பண்ணணும். மோர் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இந்த தடவை இருக்கு. அதனால கொஞ்சம் தேவையா தேவையில்லையா, இதை பண்ண முடியுமா, அது கான்ஃபிடென்ட்டுக்கும் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்கும் வித்தியாசத்தை இந்த வருஷம் நீங்க உணர்வீங்க. சொல்லப்போனா 2026ல நல்லாவே உணர்வீங்க. இந்த வருடம் அதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கும்போது சில சமயம் ஏதாவது ஒரு சறுக்கல்களையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தையோ வந்து நிகழ்த்தி காட்டும். அப்புறம் திரும்ப ஐயோ ஐயோ ஐயோன்ற மாதிரி ஆகும். அதனால இப்பயே முன்னெச்சரிக்கையா நான் உங்ககிட்ட சில விஷயங்களை இண்டிகேட் பண்றேன், கவனமா இருந்துக்கோங்க மக நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம். ஓகே, எந்த விஷயத்துல தனக்காக வரக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். மற்றபடி எல்லாம் சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப நாளா இருந்த உடல் அசதியெல்லாம் தீரப்போகுதுப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, பிணி அகழ போகிறது. மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரி வேலையில ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னடா இது, இதுக்கு மேல எப்படி நான் கொடுக்கறதுன்ற அளவுக்கு கேதுவும் உட்காந்து ஒரு மாதிரி உங்களை போட்டு மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காரா, ரொம்ப கஷ்டம் தான். சும்மா பேசிட்டு போயிடலாம். நான் மக நட்சத்திரக்காரங்க எனக்கு தெரிஞ்சு இந்த 6 மாசமா ஒரு மாதிரி படாத படம்லாம் பட்டுட்டு தான் இருக்கீங்க. மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. கொஞ்சம் இந்த தடவை அதுக்கான விமோச்சனங்கள் கிடைக்கும். நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இந்த தடவை ஹெல்த் வைஸும் சரி மென்டலாகவும் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். 5ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான காலகட்டம் தான். நல்ல will power அதிகரிக்கும், கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மகநட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை வந்து நிறைய கோவில் குளங்களுக்கு பயணப்படுவீர்கள். திடீர்னு எதிர்பார்க்காம கோவிலுக்கு போறது, கோவில்ல போயிட்டு சில விஷயங்கள் பண்றது, கோவில்களுக்காக உங்களுக்கான ஒரு ஒரு டொனேஷனை கொடுக்கறது, கோவில்களுக்கு போயிட்டு வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் கிளென்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. ஆரா கிளென்சிங்லாம் இந்த தடவை நிறைய மகநட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். உங்களுக்கு அறிந்தும் அறியாமலும் நடக்கும். நிறைய பேர் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க. திடீர்னு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிப்போமான்ற மாதிரி எண்ணம்லாம் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு வேண்டியவளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாக்கத்துக்குள் நீங்கள் ஆட்படுவீர்கள். திடீர்னு உடம்பு குறைக்கணும்னு தோணும், திடீர்னு வந்து அழகானு தோணும். What ever it is, உங்களுக்கு என்ன வேணுமோ அது குறித்த ஒரு எண்ணமே இந்த மாதம் முழுக்க தோன்றி நீங்கள் பயணப்பட இந்த கிரகங்கள் உதவி செய்ய போகிறது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. பிற மொழி பிற மதம் பேசுகிற மனிதர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு காரகத்துவம் உட்கார்ந்து 7ஆம் இடத்துல இயங்கும் போது அடுத்தவங்க உங்களை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. நீங்க பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்க ஈஸியா உங்களை ஏமாத்திடுவாங்க. அடுத்தவங்களுடைய சொல்லுக்கு மயங்குவீர்கள். இல்லை அடுத்தவர்களை நீங்க மேனிப்புலேட் பண்ணுன்ற மாதிரியான ஆளுமைக்குரிய இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு இந்த தடவை எப்படி இருக்குன்னா, ஒன்னா நீங்க பண்ண ட்ரை பண்ணுவீங்க, இல்லை அவங்க பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி அமைப்புல தான் இருக்கு இந்த தடவை. அதனால கொஞ்சம் நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அடுத்தவர்கள் உங்களை பேசி ஒரு மாதிரி காரியத்தை சாதித்துக் கொள்ள வருகிறார்கள்ன்ற போதும் 1க்கு 2 தடவை உள்ளார்ந்து உள்ள இருக்கிற அந்த நல்ல ஒரு கேது இருக்கான்ல அவன்கிட்ட கேட்டீங்கன்னா அவரே ஆமா இல்லைன்னு சொல்லிடுவார். ஸோ அமைதியா உட்காந்து ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாசம் எஸ்ஆர் நோ கேட்டுட்டு வேற யார்ட்டையும் வேணாம், உங்ககிட்ட கேளுங்க. உங்ககிட்ட கேட்டுட்டு அது ஓகே அப்படின்னு சொன்னா மட்டும் அந்த விஷயத்த மேற்கொள்ளுங்கள். இல்லாட்டி ஏன்னா மக நட்சத்திரக்கார நிறைய இன்ட்யூஷன் பவர் இயல்பாகவே கேது வர ஆரம்பிச்சதுல இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எதை பண்ணா சரியாகுன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு வாழ்வியல். இந்த தடவை கொஞ்சம் இந்த வயது ஒத்தவர்கள் பண விஷயத்திலும் சரி, பிற விஷயத்திலும் சரி, புகழ் விஷயத்திலும் சரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. ஓகே, 60 வயதை தாண்டிய மக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அல்லல்கள் தீரக்கூடிய மாதமாக இருக்கிறது. ரொம்ப பேர் இந்த உடம்பு ரீதியான பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடுவீங்க. ஹெல்த் வைஸ் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா தூங்குவீங்க, நிம்மதியா இருப்பீங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் 12ஆம் இடத்துல இருந்த குருவும் ஓரளவுக்கு போயிட்டு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது ஒரு மாதிரி தூக்கத்துல இருந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சரி பண்ணி நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நல்லா தூங்குறது, நல்லா எந்திரிக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி பிரெஸ்கா இருக்கிறது, வரக்கூடிய நியூ இயரை வந்து வரவேற்கிறது. இன்னும் 2 நாள் இருக்கு, 4 நாள் இருக்கு, 10 நாள் இருக்கு, இந்த வருஷமாவது நல்லா இருக்கும், எனக்கு எல்லாம் கிடைச்சிடும்ன்ற மாதிரி 60 வயதுலயும் ஒரு மாதிரியான ஒரு அசால்ட்டா உலகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணலான்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மேலோங்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தன்னம்பிக்கையும் மனோதிடமும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த மாதம் நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய லட்சுமியை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கெல்லாம் நேரம் இல்லாட்டி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க வீட்டுல டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தையும் மகிழ்வையும் பொருளாதார மேன்மையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான காரணியாக இந்த மாதம் இனிதே மலரும். ஓகே, இந்த மாசம் மக நட்சத்திரக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய பட்டம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, பட்டம், ஆமா, கைட்டு பார்ப்பீங்க. வித்தியாசமா உங்க கண்ணில் படும். நிறைய பட்டம் பார்க்கறது, நீங்க போனை திறந்தா ஏதாவது வானத்துல யாராவது பட்டம் விடுறது கண்டிப்பா நடக்கும். திடீர்னு வந்து ஏதாவது என் கண் எங்கேயுமே இருக்காது, நீங்க இதை சர்ச் கூட பண்ணிருக்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தா பட்டம் தெரியும். இல்லை உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க பட்டம் விடலாமான்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு வந்து அதை பண்ண சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பேப்பர் மேல பறக்கிறத பார்ப்பீங்க, ஒரு திங்ஸ் மேல பறக்கிறத நீங்க நின்று பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது அப்படின்னா என்ன, ரொம்ப மேல பறக்க போற, நான் இருக்கேன், அந்த நூல் என்கிட்ட தான் இருக்கு, கவனமா இரு, நீ ஒன்றும் ஒரி பண்ணாத, எதா இருந்தாலும் நீ பறந்தாலும் நான் பிடிச்சிப்பேன், நான் உன் கூடயே இருக்கேன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பட்டம் பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.